Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி மகா கந்த சஷ்டியோட இரண்டாவது நாளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பாப்பா ஸ்கூல் போகிறதுனால காலையில் என்னால் வந்து வெற்றிலை தீபம் போட முடியல. ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சுட்டு பூவெலாம் வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த பால் வந்து பாப்பாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா பாப்பாவும் பால் பழம் விரதம் தான் இருக்கிறாங்க. அதனால் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி மதியமாக சாப்பிட சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் சாமிக்கிட்ட வச்சுருந்து. அப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா வந்து சரி சூப்பராக பண்ணிடலான்ட்டு போய் பூவெலாம் வாங்கிட்டு வந்தேன். செவ்வரளி பூ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முருகருக்கு. அரளிப்பூ ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து மாலை வாங்கி போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் வந்து நைவேத்தியம் இன்றைக்கி வந்து கோதுமை ரவை கோதுமை ரவையில் வந்து பாயாசம் மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் வெற்றிலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உள்ளே வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி போட்ட சற்கோலம் அந்த முந்தின நாள் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த கோலத்தை வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவில் தான் நான் போட்டிருக்கேன், இன்னும் காயக்கூட இல்லை. சரி ஓகே, பூஜை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணியாச்சு. வெற்றிலை தீபம்லாம் ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சிறப்பாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது திருப்புகழ் படிக்கலாம், அப்புறமா வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். நமக்கு என்னெல்லாம் முருகர் துதி தெரியுமோ அதெல்லாம் பாடலாம். அதெல்லாம் படிக்கிறது ரொம்ப முருகருக்கு வந்து பாட்டு பாடுறது படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் பண்ணுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா நீங்கள் காதால் கேட்கலாம். கந்தசஷ்டி கவசம்லாம் போட்டு நீங்கள் வந்து காதால் கேட்டால் கூட போதும். இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்து சிறப்பாக நான் வந்து ஈவினிங் பூஜை பண்ணியிருந்தேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye friends.